முல்லா நசுருதீனின் தீர்வு எங்கே? கதையை காண்போமா? இந்த உலகத்தில் மனிதன் சந்திக்கின்ற பல பிரச்சனைக்கான தீர்வு அவன் தேடாத இடத்தில்தான் ஒளிந்திருக்கின்றன. ஆனா மனிதன் எப்போதுமே தீர்வு இருக்கிற இடத்துல தேடுவதில்லை, வசதியாக இருக்கிற இடத்துல தான் தேடுறாங்க. இந்த மனித இயல்பை ஒரு சிறிய கதையில முல்லா நஸ்ருதீன் அழகாக விளக்குகின்றார்.
ஒரு நாள் இரவு முல்லா நஸ்ருதீன் தெருவிளக்கின் கீழே குனிந்து எதையோ தீவிரமாக தேடிக்கொண்டிருந்தார். அவருடைய முகத்துல பதற்றம் இல்லை, ஆனா ஒரு ஆழமான சிந்தனை இருந்தது. அந்த வழியாக வந்த அவருடைய நண்பர்கள் இதனை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். முல்லா, இப்படி இரவு நேரத்துல தனியா நின்னு என்ன தேடுறீங்க என்று கேட்டாங்க. முல்லா மெதுவாக தன் தலையை எழுப்பி, என் வீட்டு சாவியை தொலைஞ்சு போச்சு, அதை தான் தேடுகின்றேன் என்று கூறினார். இதனை கேட்ட அவர் நண்பர்கள் அவர் மேல் கருணை கொண்டு, சாவி தானே, நம்மளும் சேர்ந்து தேடுவோம் என்று சொல்லி அவரோடு சேர்ந்து தரையில தேட ஆரம்பிச்சாங்க. ஒரு நிமிடம் 10 நிமிடம் ஆச்சு, 10 நிமிடம் அரை மணி நேரம் ஆச்சு, அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆச்சு. திருவிளக்கின் ஒளியில் ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு நிழலையும் பார்த்தாங்க. ஆனா சாவி மட்டும் எங்கேயுமே இல்லை. அப்போது ஒரு நபர் மட்டும் சற்று யோசித்து, முல்லா, உண்மையிலே சாவி எங்கே தொலைந்தது என்று ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டார். முல்லா எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் மிக இயல்பாக, ஆம், அது என் வீட்டு பக்கத்தில் உள்ள தோட்டத்தில் தான் தொலைத்தேன் என்றார். இதனை கேட்ட முல்லாவின் நண்பர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். அப்படியென்றால் ஏன் நீங்க தோட்டத்துல தேடாம இங்க தேடுறீங்க என்று முல்லாவிடம் அந்த நண்பர்கள் கேட்டார்கள். போது முல்லா தெருவிளக்கை சுட்டி காட்டி மெல்ல சிரித்து கொண்டே சொன்னார், அங்கே இருட்டா இருக்கும், ஒண்ணுமே தெரியாது. இங்க வெளிச்சம் நல்லா இருக்கு, தேட வசதியா இருக்கு, அதனால தான் இங்க தேடுறேன் என்று சொன்னார். முல்லா சொன்னது அந்த நண்பர்களுக்கு எதுவுமே புரியவில்லை. ஆனால் அதுக்குள் ஒரு பெரிய உண்மை ஒளிந்திருந்தது. மனிதன் வாழ்க்கையில பிரச்சனை வந்தா அதை தீர்க்க சரியான இடத்துல தேட மாட்டான். எளிதாக தோன்றும் இடத்தில் தேடுவான். வசதியாக இருக்கிற வழியே தீர்வு என்று நினைப்பான். ஆனா தீர்வு எப்போதுமே வசதியான இடத்துல இருக்காது. இதைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் எப்பொருள் என் தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது என்று கூறியுள்ளார். அது வெளியே தெரிவதை கண்டு நிற்காமல் அதற்குள் இருக்கும் உண்மையை தேடி கண்டுபிடிப்பதே உண்மையான அறிவு என்பதாகும். தீர்வை தேடும் இடம் தவறாக இருந்தால் பலன் கிடைக்காது என்பதை முல்லா இப்படி விளக்குகின்றார். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.